வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோல இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வெளியாகியுள்ள வாய்ப்பு குறித்து முழுமையான தகவலை பார்க்க போகிறோம் பதவி மேனேஜர் மற்றும் டெபுட்டி மேனேஜர் மொத்த காலி பணியிடங்கள் அறிவிப்பில் கொடுக்கப்பட்டபடி சம்பளம் அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபது முதல் ஒரு லட்சத்தை ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பது வரை விண்ணப்பிக்கு கடைசி தேதி பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்ப முறை ஆன்லைன் மூலமாகவே குவாலிபிகேஷன் எனி டிகிரி ஆர் ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் எஸ்பிஐ யில் வேலை என்பது நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ் ஜெனரல் மற்றும் ஓபிசிக்கு எழுநூத்தி ஐம்பது எஸ்சி எஸ்டி மற்றும் பிடபிள்யூடிக்கு பீஸ் கிடையாது செலக்ஷன் ப்ராசஸ் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஷார்ட் லிஸ்டிங் செகண்ட் இன்டர்வியூ அண்ட் பைனலி செலக்ஷன் எப்படி விண்ணப்பிப்பது எஸ்பிஐ இணையதளமான எஸ்பிஐ டாட் சிஓ டாட் இனில் சென்று கெரியர் பகுதியில் அப்ளை நவு என்பதில் கிளிக் செய்து உங்கள் தகவலை சரியாக பூர்த்தி செய்யுங்கள் இந்த வேலைவாய்ப்பு பற்றி தெரிந்து கொள்ள விரும்பும் நண்பர்களுடன் இந்த வீடியோவை கண்டிப்பாக பகிருங்கள் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க அடுத்த அப்டேட் மிஸ் ஆகாம இருக்க இது மாதிரி வேறு வேலை வாய்ப்பு வீடியோக்கள் தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்க நன்றி நண்பர்களே நீங்கள் தேடும் வேலை இங்குதான் கிடைக்கும்